நேற்று முன்தினம் நீதிமன்ற தீர்ப்பே பாசெல்லாம் எங்கேயும் யாரும் கேட்கக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் இதில் ஹிந்துக்கள் ஒன்றுபட்டு விடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சக்திகள் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஹிந்து ஒற்றுமைக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வுக்கு வழிவகுக்கும். ஏன்னா நேற்று ஒரு நாள் மட்டும் 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஆகவே தமிழ்நாட்டில் இது ஆன்மீக பூமி, தமிழ்நாட்டில் ஹிந்து எழுச்சி வந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த மாநாடு நமக்கு காட்டுகிறது. ரெண்டாவது, ஒரு மாநாடுன்னா எப்படி நடத்தணும்னு ஹிந்து முன்னணி ஒரு மாடல் மாநாடு நம்ம முன்னாடி ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. ஆகவே எல்லா விதத்திலும் மிகச்சிறந்த ஏற்பாடு, பிரம்மாண்டம், தமிழகத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டம் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
நீங்க அறுபடை வீடுகளுக்கும் போயிருப்பீங்க. இங்க அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகனை வந்து இந்த தரிசனத்துக்காக வச்சிருக்காங்க. முருகனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உணர்வு பூர்வமா என்ன சொல்ல வருது உங்களுக்கு?
அதாவது எப்படியும் 2 மாதத்துக்கு ஒரு தரமாவது ஏதோ ஒரு படை வீட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறவன்னா 6 படை வீட்டு முருகனையும் ஒரே இடத்திலே தரிசிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருப்பது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு.
பாதுகாப்புகள் வந்து எப்படி செஞ்சிருக்காங்க சார்?
எல்லாமே நல்லா இருக்குது. அமைப்பு ரீதியாகவே நல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க.
3 மணிக்கு தான் வந்து இந்த திடல் வந்து ரொம்பவே வந்து பிரம்மாண்டமா இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து காலையில இருந்தே வந்து இவ்வளவு கூட்டம் இருக்கு. நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நானே காலையில் 7 மணிக்கு வந்துட்டேன். அப்போயிலிருந்து மக்களை பார்க்குறேன்னா மக்கள் மனதிலே ஒரு ஆனந்தம், முகத்திலே மலர்ச்சி, இதை பார்க்க முடியுது. அதை பார்க்கறதுனால நமக்கு ஆனந்தம். முருக பக்தர்களை பார்த்து விசாரித்து வழி அனுப்புவதற்காகவே வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு இந்து மக்கள் ஜெயிச்சிட்டாங்க, ஆன்மீகம் ஜெயித்து விட்டது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
என்றைக்குமே சொல்கிறேன், நான் தீய சக்திகள் தலையெடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நாம் ஜெயிச்சிட்டோன்னு அப்படி அசட்டையாக உட்காரக்கூடாது. இந்த விழிப்புணர்வு தொடர்ந்து இருக்க வேண்டும்.